நம்ம வந்து நீதிமொழிகள் எட்ட நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் உம் பதினேழாவது வசனம். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. அதாவது என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். அப்போ நம்ம சொ நம்ம வந்து அதிகாலையில நம்ம தேடும்போது அவர்கள் கண்டடைவார்கள் சொல்லி நிறைய நம்ம ப்ரேயர்லையா இருக்கட்டும், நிறைய இதுல நம்ம வந்து சொல்லுவோம். ப்ரேயர் பண்ணும்போது அதிகாலையில என்னை தேடும் தேடும்போது கண்டடைவார்கள் சொல்லியிருக்கிறீங்களே ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரேயர்ல வந்து நம்ம பண்ற காரியம் இருக்குது. அதுல பார்த்தா என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன். அப்ப ஆண்டவரை வந்து நம்ம சிநேகிச்சு ஆஹ் சிநேகிக்கும் போது அவர் நம்மளை சிநேகிக்கிறாரு. அதுக்கு அடுத்தது தான் போட்டிருக்குது, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்களை இதுவே என்னை கண்டடைவார். அப்ப நம்ம ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டு அவரை சிநேகித்து, அவர் சிநேகிக்கிறதுன்னா என்ன? அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கற்பனைகளை கைக்கொண்டு அவர் கட்டளைகளை கைக்கொண்டு நாம நடக்கிறது தான் அவரை சிநேகிப்பது. நான் ஆண்டவரை சிநேகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தா பத்தாது. அதே மாதிரிதான் நம்ம தாய் தகப்பன்கிட்ட நான் பிள்ளைங்கிட்ட நான் சிநேகிக்கிறேன்னு சொன்னா வாயில சொன்னா பத்தாது. நம்மளுடைய கிரியைகள் மூலமா வந்து அந்த நம்ம சிநேகத்தை வந்து வெளிப்படுத்தி கூடியவர்களா இருக்கணும். சும்மா நான் சிநேகிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தா பத்தாது. அதே மாதிரிதான் ஆண்டவர்கிட்ட வந்து நம்ம சிநேகிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய விருப்பத்தின்படி அவருடைய சித்தத்தின்படி செய்து அவருக்காக நம்ம எழும்பி நிக்கிறது தான் அவருடைய அவரை நாம் சிநேகிக்கிறத வந்து வெளிப்படுது. நம்ம உபாகமம் எல்லா புஸ்தகத்தையும் நம்ம வாசிக்கிறோம், அவர் எப்படி அன்பு கூறணும்னு சொல்லிட்டு. அதாவது இருதயத்துல இரு ஆழத்திலிருந்து நம்ம வந்து அவருக்கு வந்து அன்பு கூறணும்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதான் முதல் கற்பனையா இருக்குது. அப்படி வந்து நம்ம அன்பு கூறுவது வந்து அவருடைய அவருடைய விருப்பத்தை வந்து நிறைவேற்றுறது தான் அவருடைய சிநேகத்தை வந்து வெளிப்படுத்துறதுன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி அதிகாலையில வந்து என்னை தேடும் போது என்னை கண்ணு அவரை சிநேகிச்சு அவரோடு கூட இருந்து அவருக்காக நம்ம ஜீ ஜீவிக்கும் போது அதிகாலையில வந்து நம்ம வந்து அவர் அவர் ஜெபிக்கும் போது அதை கேட்கிறார். அவர் அதிகாலையில வந்து என்னை தேடுகிறவன் கண்டடைவார்கள்னு சொன்ன இடத்துல, இல்ல அதிகாலையில என்னை தேடுகிறவர்கள் வந்து நான் வந்து என்னை கண்டடைய மாட்டார்கள்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரா? நெகட்டிவா வந்து சொல்லியிருக்கிறாரா? யாராவது சொல்லுங்க. நான் உன் உங்களை வந்து நீங்க அதிகாலையில என்னை தேடுனா என்னை கண்டடைய மாட்டீங்க, நான் உங்களை வந்து புறக்கணிச்சிருவேன், நீங்க என்னை தேடும் போது என்னை வந்து கண்டடைய மாட்டீங்க, நான் வந்து உங்களை வந்து உங்களோட ஜெபத்தை கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எங்கேயா சொல்லியிருக்காரு? உங்களோட ஜெபத்தை கேட்பேன், உங்களுக்கு நான் வந்து ஆதரவா இருப்பேன், உங்களோட இதெல்லாம் கேட்பேன், உங்களுக்கு கேட்டு நான் பதில் கொடுக்கிற தேவனா இருக்கிறேன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. ஆனா ஒரு அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு எங்கேயாவது சொல்லியிருக்காரா? உங்களுக்கு எங்கேயாவது தெரியுமா?
யாருமே பதில் சொல்ல மாட்டேன். செல்வி சிஸ்டர்
ஆ பிரைஸ் லார்ட் சிஸ்டர். நான் தான்
சொல்லிருக்கிறாரா?
அப்படி
அப்படி
இன்னொருக்கா ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி தான் கால் பண்ணிட்டு இருந்தேன்னா, அதனாலதான் டக்குன்னு உங்களுக்கு ஆன்சர் பண்ண முடியல.
சொல்லவே இல்லையே.
இன்னொருக்கா சொல்லுங்க.
ஆஹ் அதிகாலையில என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள்னு சொல்லியிருக்கியே, என்னை க என்னை தேடுகிறவர்கள் கண்டடைய மாட்டார்கள்னு வந்து ஆண்டவர் சொல்லியிருக்கிறது வந்து தெரியுமான்னு கேட்கிறேன் நான்.
அப்படி சொல்லவே.
தெரியல சிஸ்டர், சரியா?
சரி, நான் வாசிக்கலாம். அதே நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இருங்க.
ஒண்ணு அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். அக்கா ஒண்ணு.
முதலாம் அதிகாரம் இருங்க இருங்க நான் சொல்றேன். யார் யார் சொன்னது?
ம்.
பிருந்தாவா?
ஆ ஆமாங்கக்கா.
ஆஹ் தேங்க்யூமா, thank you thank you, God bless you. சொல்றேன். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரத்துல பாருங்க,
இருபத்தி எட்டு.
இருபத்தி ரெண்டுல இருந்தே வாசிக்கலாம். நம்ம அதோடைய விளக்கத்தை வந்து இருபத்தி ரெண்டுல இருந்தே வாசிக்கலாம். பேதைகள் நீங்கள் பேதையினரை விரும்புவதும், அஹ் யாராவது வாசிங்க பார்க்கலாம்.
பேதைகளே நீங்கள் நிந்தனைக்காரரே நிந்தனைக்காரரே நீங்கள் நிந்தனையில் பிரியப்படுவதும் மதியீனரே நீங்கள் ஞானத்தை வெறுப்பதும் எதுவரைக்கும் இருக்கும்?
இருபத்தி ரெண்டுல இருந்தே வாசிங்க.
என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள். இதோ என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன், என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன். நான் கூப்பிட்டும் நீங்கள் கேட்க மாட்டோம் என்கிறீர்கள். நான் என் கையை நீட்டியும் கவனிக்கிறவன் ஒருவனும் இல்லை. என் ஆலோசனையெல்லாம் நீங்கள் தள்ளி என் கடிந்து கொள்ளுதலை வெறுத்தீர்கள். ஆகையால் நானும் உங்கள் ஆபத்து காலத்தில் நகைத்து நீங்கள் பயப்படும் காரியம் வரும்போது ஆகாடியம் பண்ணுவேன். நீங்கள் பயப்படும் காரியம் புசல் போல் வரும். ஆபத்து சூறாவளி போல் உங்களுக்கு நேரிடும் போதும் நெருக்கமும் இடுக்கண்ணும் உங்கள் மேல் வரும்போதும் ஆகாடியம் பண்ணுவேன். அப்பொழுது அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள், நான் மறு உத்தரவு கொடுக்க மாட்டேன். அவைகள் அவர்கள் அதிகாலையிலே என்னை தேடுவார்கள், என்னை காண மாட்டார்கள்.
உம் அதாவது பாருங்க, அவர்கள் அதுக்கு அடுத்தது பாருங்க, அவர்கள் அறிவை வெறுத்தார்கள், கய கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமல் போனார்கள். அதுக்கு அடுத்தது என் ஆலோசனையை அவர்கள் விரும்பவில்லை, என் கடிந்து கொள்ளுதலை எல்லாம் அசட்டை பண்ணினார்கள். ஆகையால் அவர்கள் தங்கள் வழியின் பலனை புசிப்பார்கள், தங்கள் யோசனைகளில் திருப்தி அடைவார்கள். அப்ப எப்படி போட்டிருக்கு பாருங்க, முதல் அதிகாரத்திலேயே நீதிமொழிகள் முதல் அதிகாரத்திலே சாலமோன் சொல்றாரு, அதாவது என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள், இதோ என் ஆவியை ஆவியை உங்களுக்கு அருளுவேன், என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன். முதல் ஆரம்பத்துல என் கடிந்து கொள்ளுதலுக்கு வந்து நீங்க செவி கொடுங்க, விரும்பி திரும்பு திரும்புங்கன்னு சொல்றாரு. இதோ என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன். நீங்க என்னுடைய வார்த்தைகளை கேட்டு அவன் பக்கம் திரும்பும் போது உங்களுக்கு என்னோட ஆவியை அருளுவேன், என் வார்த்தைகள் உங்களுக்கு தெரிவிப்பேன்னு சொல்றாரு. ஆனா நான் கூப்பிட்டும் நீங்கள் கேட்க மாட்டோம் என்கிறீர்கள். சொல்றாங்க பாருங்க, நான் கூப்பிட்டும் நீங்க என்ன வந்து கேட்க மாட்டோம் என்கிறீர்கள். நான் என் கையை நீட்டியும் கவனிக்கிறோம். ஆண்டவர் என் நேரமும் வந்து நம்மளை வந்து கூப்பிடுகிற தேவன். நம்ம ஏதாவது ஒரு வந்து தவறான வழிகளிலே நம்ம நடக்கும் போதோ, நம்மளுடைய பாதை வந்து செவ்வையான பாதையா இல்லாம இருக்கும்போது ஆண்டவர் வந்து நம்மளை வந்து இது பாதை, நம்ம நம்ம வசனங்களை படிக்கலாம், பாதை இதுவே அப்படின்னு சொல்லி நம்ம வலதுபுறமா இடதுபுறமா சாயும் போது நம்மளை வந்து நேர்படுத்துகிற தேவன், பாதை இதுவே அப்படின்னு சொல்லி வழிகாட்டுகிற தேவனா இருக்கிறாரு. அப்படிப்பட்ட தேவன் சொல்றாரு, கை நான் வந்து உங்ககிட்ட கை நீட்டும் போது கை நீட்டும் போது நீங்க வந்து கவனிக்கிறது இல்லை. ஆண்டவர் வந்து நம்ம வந்து நிறைய பிரச்சனைகள் போராட்டங்கள் உலகத்துல இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து வழி விலக்கி போகும்போது ஆண்டவர் நம்மளை கை நீட்டுறாரு. ஆனா நம்ம அவரோட கையை வந்து கவனிக்காம நம்ம போயிடுறோம். அவரோட கூப்பிடுதல வந்து நம்ம கேட்கறதே இல்லை. அவர் கூப்பிட்டும் நான் நான் இருக்கிறேன் அப்படின்னு நமக்கு ஆலோசனை கொடுக்கறதுக்கு அவர் கர ரெடியா இருக்கிறாரு அவருடைய சித் சொல்லும் போது. ஆனா நம்ம வந்து அவருடைய சித்தத்தின்படி செய்யாம நம்ம மாறி போகும் போய் இன்னும் நம்ம அவரை வந்து கவனிக்காம நம்ம அப்படியே உலக பிரகாரமான காரியங்கள்ல நம்ம போறோம். என் ஆலோசனைகள் எல்லாம் நீங்கள் தள்ளி என் கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறீர்கள். ஆண்டவருடைய கடிந்து கொள்ளுதலை வந்து வெறுத்து அவருடைய ஆலோசனைகளை எல்லாம் நம்ம வந்து அசட்டை பண்ணும்போது, ஆகையால் நானும் உங்கள் ஆபத்து காலத்தில் நகைத்து உங்கள் பயப்படும் காலம் வரும்போது ஆகடியம் பண்ணுவேன். நம்ம வந்து அநேக இதுல சங்கீதத்துல வாசிக்கலாம், ஆபத்து காலத்தில் நான் உங்களை நோக்கி கூப்பிட்டு நீர் எங்களுக்கு மறு உத்தரவு அருளினீர் அப்படின்னு. அதுக்கு ஆமா எல்லாமே வந்து நம்ம வந்து அப்படிதான் நம்ம வந்து நேர்மறையான ஒரு பாசிட்டிவான வார்த்தைகளை தான் நம்ம வாசிச்சிருக்கோம். ஆஹ் நம்ம வந்து ஆபத்து காலத்தில் நாங்க கூப்பிடும்போது நீர் எங்களுக்கு பதில் கொடுக்கிற தேவனா இருக்கிற. அப்ப நம்ம சங்கீதம் நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல கூட வாசிக்கிறோம், ஆபத்து காலத்தை நீ நோக்கி கூப்பிட நான் அவர்களுக்கு மறு உத்தரவு அருளினேன். எந்த நேரமா இருந்தாலும் ஆண்டவர் ஆபத்து காலத்துல என்ன நம்ம வேதத்துல வாசிக்கும் போது பார்த்தா எந்த சூழ்நிலை நெகட்டிவான சூழ்நிலைகளும் ஆண்டவர் ஆதரவு கொடுக்கிற தேவனா தான் இருந்திருக்கிறாரு. கடல்ல வந்து கப் கப்ப படகுல தத்தளிச்சுட்டு போகும்போது அவங்க கூப்பிடும் போது அதை அமிழ்த்தி அதற்கு வந்து கடலை வந்து அதட்டி அமிழ்த்தக்கூடிய தேவனா தான் இருந்திருக்கிறாரு நம்ம ஆண்டவர். எந்த சூழ்நிலை எவ்வளோ பாவிகளை நேசித்து பாவ பாவ பாவிகள் வந்து அவரை கூப்பிடும் போது கூட அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து அவங்களை நேசித்து அவங்களை வழிநடத்துகிற தேவன், காப்பாற்றுகிறது. அப்படிப்பட்ட தேவன் சொல்றாரு, நீங்கள் பயப்படும் காரியம் வரும்போது நான் ஆகடியம் பண்ணுவேன், ஆபத்து காலத்தில் நகைத்து. பாருங்க, நான் நகைச்சு சிரிச்சு உங்க ஆபத்து காலத்துல ஆண்டவர் சிரிக்கக்கூடிய தேவனா? நம்மளுடைய ஆபத்து காலத்துல அவர் சிரிக்கக்கூடிய தேவனா இல்ல. ஆனா இதுல போட்டிருக்கு பாருங்க, ஆபத்து காலத்தில் நானும் உங்களை நகை, ஏன்னா நீங்க என்னை விட்டு விலகி போறீங்க, அப்ப நான் எப்படி வந்து உங்களுக்கு உதவி செய்ய முடியும்? உதவி செய்ய முடியாது, ஆகடியம் பண்ணுவேன். நீங்கள் பயப்படும் காரியம் புசல் போல் வரும்போது. எத்தனை நேரத்துல நம்ம பயப்படும் மாதிரியான காரியங்கள் நமக்கு வந்திருக்குது. நம்ம நிறைய நேரங்கள்ல நமக்கு பதில் கிடைக்காம தெரியும். அப்ப நம்ம யோசிக்கணும், ஆண்டவர் ஏன் நமக்கு பதில் கொடுக்கறது இல்ல, நமக்கு என்ன காரியம், நம்ம கிட்ட என்ன தவறு இருக்குது, ஏன் நம்ம வந்து ஏதாவது ஒரு ஒரு வகையில் நம்ம வந்து தவறு இருப்போம். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம வந்து டெய்லி டெய்லி பைபிள் படிக்கிறோம், ப்ரேயர் பண்றோம், அதிகாலையில ஜெபம் பண்ணி நம்ம தேடுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம நிறைய காரியங்களை யோசிக்கலாம், நம்ம பர்ஃபெக்டா இருக்கிறோங்கிற மாதிரி நமக்கு இருக்கும். ஆனா ஏதோ ஒரு சில காரியங்கள்ல ஆண்டவருடைய கட்டளைகளை வந்து நம்ம கைக்கொள்ளாமல் போன காரியங்கள் இருக்கலாம். இல்லைன்னா அவர் விரும்புகிற காரியம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம வந்து செய்யாம இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அந்த நேரத்துல அவர் சொல்றாரு, நீங்கள் பயப்படும் காரியம் புசல் போல் வரும்போது. ஆனா நம்ம பெர்ஃபெக்டா இருக்கும்போது ஒரு சில பயப்படும் மாதிரியான காரியங்கள் வரும்போது ஆண்டவர் வந்து நமக்கு புயல் மாதிரி வந்து ஆண்டவர் நிற்பாரு. ஆனா இங்க ஆண்டவர் சொல்றாரு, பயப்படும் காரியம் புசல் போல் வரும்போது, ஆபத்து சூறாவளி போல் உங்களுக்கு நேரிடும் போது, நெருக்கமும் இடுக்கமும் உங்கள் மேல் வரும்போது ஆகடியம் பண்ணுவேன். நம்ம எத் இந்த இதுக்கு ஆப்போசிட்டா எத்தனை மாசம் இருக்கும். நெருக்கத்தின் நேரத்துல வந்து நமக்கு வந்து வந்து ஆதரவு கொடுக்கிற தேவன், ஆபத்து காலத்துல நம்மளோடு வந்து நிற்கிற தேவன், ஆபத்து காலத்து கூப்பிடும்போது வந்து நிற்கிற தேவன், பயப்படும் போது நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், இஸ்ரவேலை நீ பயப்படாதே அப்படின்னு சொல்ற. பயப்படாதே பயப்படாதேன்னு முன்னூத்தி அறுபத்தஞ்சு டைம் வந்து பைபிள்ல சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்றோம். அப்போ முன்னூத்தி அறுபத்தி பயப்படாதே பயப்படாதேன்னு சொல்லும் போது இங்க ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படும் காரியம் வரும்போது நான் வந்து உங்ககிட்ட வந்து வரமாட்டேன், உனக்கு நான் ஆகடியம் பண்ணுவேன்னு சொல்றாரு. அப்பொழுது அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள், நான் மறு உத்தரவு கொடுக்க மாட்டேன். நீங்க கூப்பிடும் போது நான் மறு உத்தரவாளர்கள் தேவன் சொல்லி நம்ம எத்தனையோ காரியங்கள் நம்ம வாசிச்சிருக்கோம். நம்ம ஆண்டவரே நீங்க மறு உத்தரவு கொடுக்கிற தேவனா இருக்கிறீங்களேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் நம்ம புகழ்ந்து துதிச்சு பாடி நம்ம வந்து போற்றி நம்ம சொல்றோம். ஆனா இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள், நான் மறு உத்தரவு கொடுக்க மாட்டேன். அவர் மறு உத்தரவு நான் கொடுக்க மாட்டேன். என்னை நோக்கி கூப்பிடுவாங்க, ஆனா நான் கொடுக்க மாட்டேன். அப்புறம் என்ன, அவர்கள் அதிகாலையில் என்னை தேடுவார்கள், என்னை காண மாட்டார்கள். அதிகாலையில் தேடும்போது கண்டடைவார்கள்னு சொல்லி அந்த எட்டாம் அதிகாரத்துல நம்ம படிக்கிறதவே தான் நம்ம ரிப்பீட்டடா நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா இங்க என்ன சொல்லப்பட்டிருக்குது, அதிகாலையில தேடுவாங்க ஆனா கண்டடைய மாட்டார்கள் அப்படின்னு. அப்ப எவ்வளவு ஒரு ஒரு மோசமான காரியம் பாருங்க. இதுல எல்லாம் படிக்கும்போது ஆண்டவர் எப்படி ஒரு அஹ் நம்மளுடைய காரியத்தை வச்சு அவர் எவ்வளவாய் மனம் நொந்து இப்படிப்பட்ட வார்த்தைகள் வந்து சாலமோன் வந்து ஆவியினால ஏவப்பட்டு எழுதியிருக்கிறாருன்னா அப்ப வந்து அது எப்பேற்பட்ட காரியம். ஆண்டவர் வந்து எவ்வளவாய் மனம் நொந்து அஹ் இதுல கூட பார்த்தாக்கா நோவாவை வந்து காப்பாற்றுக்கும்னா ஆண்டவர் சொல்றாரு, இந்த மனுஷன் நாங்க மனுஷர்களை நான் ஏற்படுத்த மனஸ்தாபப்படுகிறேன். அவ்வளவாய் அவங்களுடைய காரியங்கள் ஆண்டவருக்கு எதிரா ஆண்டவருக்கு பிடிக்காத காரியங்கள் எல்லாம் செஞ்சாங்க. செஞ்சு செய்யும்போது ஆண்டவர் மனம் நொந்து அப்படி சொல்றாரு. இப்பவும் அப்படிதான் வந்து நிறைய காரியங்கள் நடக்குது, நெகட்டிவான காரியங்கள் எல்லாம் செய்யறாங்க, மக்கள் செய்யறாங்க, ஆண்டவர் அறியாதவங்க செய்யறாங்க, நிறைய காரியங்களை செய்யறாங்க. பிசாசு அப்படியே அவங்கள வழி நடத்திட்டு போறான், அது வேற காரியம். ஆனா நாம சொல்றது, நான் சொல்றது என்னன்னா, நம் நம்ம கிறிஸ்தவ மக்களுக்குள்ளேயே கிறிஸ்தவர்களுக்குள்ளேயே எவ்வளவான காரியங்கள் முழுமையா நம்ம வந்து ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சு ஆண்டவரோட காரியங்களை வந்து நம்ம நடக்கிறோமா, நம்ம செய்யறோமா, எந்த விஷயமாக இருக்கட்டும், மத்தவங்க மேல அன்பு செலுத்துறதாகட்டும், நம்ம படிக்கிறோம் வந்து ஆவியின் கனிகள், அந்த ஆவியின் கனியில நம்ம வந்து நிரம்பி காணப்படுகிறத படுகிறோமா, இல்ல மாம்சத்தின் கிரியைகள் இப்படியா இருக்குதுன்னு சொல்லி நம்ம படிக்கிறோமே. அதுல வந்து அந்த மாம்சத்தின் கிரியைகள்ல ஒண்ணு ரெண்டாவது நம்ம கிட்ட இருக்குதா? பொறாமை, கோபம், எரிச்சல், அந்த மாதிரி காரியங்கள். வேற வந்து விபச்சாரம், மோவேஸ் அதெல்லாம் விக்கிரகாரம் அதெல்லாம் நம்ம கிட்ட இல்ல. ஆனா சின்ன சின்ன காரியங்கள், கோபம், எரிச்சல், பொறாமை, மத்தவங்களை கண்டு வந்து அவங்கள வந்து சிச்சிக்கிறது, அவங்கள பத்தி நம்ம கே வந்து ஒரு இதா நினைக்கிறது. ஒரு சிலருக்கு பார்த்தா அந்த ஆவிக்குரிய பெருமையும் இருக்கும் நிறைய பேத்துக்கு பார்த்தாக்க. நான் வந்து ஆண்டவரை ஏத்துக்கிட்டேன், நான் நல்லா கரெக்டா இருக்கிறேன், பர்ஃபெக்டா இருக்கிறேன். மத்தவங்களை பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு சில நேரங்கள்ல வந்து நெகட்டிவா இருப்பாங்க, பைபிள் படிக்காம இருப்பாங்க. சில வேளைகள்ல வந்து அவங்க வந்து ஜ- சரியா ஜெபிக்க மாட்டாங்க, சரியா நடந்து வீட்டுக்கு காரியங்க அது இது அந்த மாதிரி. ஆனா அவங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணணும், இல்ல வந்து அவங்க கிட்ட நம்ம வந்து எடுத்து சொல்லலாம். கடிந்து கொண்டு புத்தி சொல்லு, நிறைய புத்தி சொல்லுன்னு நம்ம நிறைய நம்ம நிருபங்கள்ல வாசிக்கிறோம். பவுல் சொல்றாரு, நீங்க புத்தி சொல்லுங்க எல்லாம். அப்ப நமக்கு அந்த அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்துருக்காரு. அப்ப நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ண அவங்களுக்கு போய் நான் சொல்ல போறேன், அவங்க ஏத்துக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு போய் அவங்களுக்கு காரியங்களை சொல்லலாம். ஆனா நமக்கு நம்ம என்ன நம்ம செய்வோம், நிறைய நேரங்கள அவங்க எல்லாம் ஒரு ஜெபமும் பண்றது இல்ல, ஒண்ணும் பண்றது அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நெகட்டிவான, அப்புறம் எப்படி அவங்களுக்கெல்லாம் நடக்கும், அவங்களே இப்படி இருக்கிறாங்க, அப்புறம் அப்படித்தான் இருக்கும். ஒரு அவங்க பையன் பசங்களோ யாரோ வழி விலகி போய் நம்ம ஆமா அவங்க ஒண்ணுமே ஒழுங்கா இல்லை, அப்ப அவங்க பசங்க கண்டிப்பா வழி விலகிதான் போவாங்க, அப்படிதான் இருக்கும் அவங்களுடைய நிலைமை அப்படின்னு நிறைய காரியங்கள்ல பார்த்தா நம்ம அந்த மாதிரி பேசக்கூடியவங்களா கூட இரு சில நேரங்கள்ல இருக்கும். அந்த மாதிரி ஆண்டவர் வந்து கண்டிப்பா வந்து விரும்புவாரான்னா கண்டிப்பா வந்து ஆண்டவர் வந்து அதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார், விரும்பக்கூடிய தேவனே அல்ல. அப்போ நம்ம வந்து அவருடைய கட்டளைகளின்படி அவருடைய சித்தத்தின்படி செய்கிற தேவ மாத்திரமில்ல, நாம அவர் விரும்புகிறபடி நம்ம நடக்கிறவர்களா இருந்து அந்த கேரக்டர் ஃபுல்லா வந்து அவருக்கு, அதான் கிறிஸ்துவின் சிந்தை உங்களுக்கு உண்டாக கடவுது நம்ம வாசிக்கிறோம் பிலிப்பியர்ல. அந்த மாதிரி அவருடைய சிந்தனை எப்படின்னா, எவ்வளவு நெகட்டிவான காரியங்களை அவர் வந்து ஏசப்பா சந்திச்சாலும் எவ்வளவாக வந்து அவங்களுக்காக தாழ்ந்து போய் நமக்காக வந்து தன் ஜீவனையே கொடுத்து ரத்தத்தை சிந்தின தேவன். அப்ப நாம வந்து அவருக்கு என்ன செய்ய முடியும்னா, அவர் விரும்புகிற காரியங்களை தான் இந்த கடைசி காலத்துல செய்யணும். அவருக்காக வந்து அநேகரை வந்து எழு நம்முடைய நற்கிரியைகளை கண்டு, உங்களுடைய நற்கிரியைகளை கண்டு பிதாவை வந்து மகிமைப்படுத்துகிறார்கள் சொல்லி வேதத்துல வாசிக்கப்போ நம்முடைய நற்கிரியைகளை கண்டு அவர்கள் வந்து மனம் மாறணும், ஐயோ இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நம்மளுடைய வார்த்தைகளை பொறுமையா உட்கார்ந்து கேட்கக்கூடிய அந்த சூழ்நிலை வந்து உருவாகும் நம்ம நற்கிரியைகளை கண்டு. அப்போ நம்ம நற்கிரியைகளை செய்து நல்லவர்களா இருக்கும் போதுதான் ஆண்டவர் வந்து நம்முடைய ஜெபத்தை வந்து அவர் வந்து கேட்கக்கூடியவரா இருக்கிறாரு. நம்ம சும்மா அதிகாலையில ஜெபம் பண்ணா பத்தாது, அவருடைய சித்தத்தின்படி செஞ்சு அவருக்கு சிநேகிக்கிறவர்களா, அவருடைய சிநே அவர் வந்து நம்மளை சிநேகிக்கக்கூடியவர்களா இருக்கும்போது மாத்திரம்தான் அந்த ஜெபத்துக்கு அவர் வந்து பதில் கொடுப்பாருன்னு நம்ம படிக்கிறோம். அவர்கள் அறிவை வெறுத்தார்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமல் போனார். கர்த்தருக்கு பயப்படுதலை வந்து அவங்க விரும்பல, அறிவை வந்து தெரிந்து கொள்ளல அப்படின்னு. அப்போ அவ அறிவை வெறுத்தார்கள் என்னது? தேவனை அறிவை அறியக்கூடிய அந்த அறிவை, வந்து வெறுத்தார்கள்னு சொல்லி. ஆண்டவருடைய அன்பின் ஆழம் அகலம் இன்னதென்று அறி அறி அறிவதற்காக நான் உங்ககிட்ட வந்து ஜெபம் பண்றேன், உங்களுக்காக நான் விண்ணப்பம் பண்றேன்னு சொல்லி பவுல் சொல்வார். அவரோட அன்பின் ஆழம் அகலம் என்ன என்பதை முழுசா நம்ம தெரிந்து கொள்ளணும். அந்த அறிவை வந்து அவங்க வெறுத்துட்டாங்க. ஆண்டவரை பத்தி அறிவதற்கு அறிவை வந்து வெறுத்துட்டாங்க. பயப்படுதலை வந்து தெரிந்து, ஆண்டவருக்கு பயப்படும் பயம், நம்ம என்ன ஒரு காரியம் செய்தாலும் ஆண்டவர் மகிமைப்படும்படியான காரியம் தான் செய்யணும்னு போட்டிருக்காங்க. அவருக்கு வந்து பயந்து செய்யும் போது அப்படி அவர் மகிமைப்படும்படியான காரியங்களை நம்ம செய்வோம். ஒரு சின்ன காரியம் ஏதாவது யோசிக்கிறது இருந்தா கூட, ஐயோ இந்த யோசனை வந்து உண்மை கரெக்டா, நம்ம யோசிக்கிற காரியம் வந்து நல்லதா, அது அவருக்கு ஏற்றுக்குவாரா, இப்படி நம்ம சிந்திக்கிறோமே இது வந்து நல்லதா, அது என்ன தனிப்பட்ட நம்ம பொதுவா எல்லாத்துக்கும் சொல்றது இல்லை பேசுறது இல்லை. ஆனா வந்து நமக்குள்ளேயே சில காரியங்களை சிந்திப்போம். அதை அந்த மாதிரி நெகட்டிவ், ஐயோ ஆண்டவரே இந்த மாதிரி சிந்திக்க கூடாது, இந்த மாதிரி ஒரு சிந்தனை வந்து என்னோட எண்ணத்திலேயோ வரவே கூடாது ஆண்டவரே, நான் எல்லாவற்றிலும் வந்து பாசிட்டிவா மற்றவங்களுக்காக வந்து மற்றவங்களுக்காக நான் ஜெபிக்கக்கூடியவளை பரிந்து பேச நல்லதையே நான் வந்து நல்லதையே நான் சிந்திக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம எந்நேரமும் வந்து ஜெபிக்கக்கூடியவர்களாக. ஒரு நெகட்டிவான சின்ன காரியம் வந்தா கூட வேண்டாம் ஆண்டவரே, இந்த சிந்தனை எனக்கு வேண்டவே வேண்டாம், யார் என்ன செஞ்சாலும் அவங்களுக்காக நல்லதை மாத்திரம் நினைக்கக்கூடிய அந் அந்த உம்முடைய சிந்தனை எனக்கு தாருங்க ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து ஜெப ஜெபிக்கக்கூடியவர்களா இருக்கணும். என் ஆலோசனை அவர்கள் விரும்பவில்லை, என் கடிந்து கொள்ளுதல் எல்லாம் அசட்டை பண்ணினார்கள், ஆகையால் அவர்கள் தங்கள் வழிகளின் பலனை புசிப்பார்கள். எல்லாத்தையும் அவங்க நான் செய்யறது சொல்றதெல்லாம் கேட்காம போனதுனால அவர்கள் வந்து அவங்களுடைய வழியினுடைய கனியை வந்து புசிப்பார்கள்னு சொல்லி போட்டிருக்கு. அப்படின்னா என்னது, அவங்களுடைய பலனை புசிப்பாங்கன்னா என்ன பலன்? எல்லாமே நெகட்டிவான காரியங்கள், எதுவுமே வந்து அந்த அவங்களுக்குள்ள ஆசீர்வாத பிளெஸிங்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லாம எல்லாம் வந்து நெகட்டிவான காரியங்களை தான் வந்து என்ன செய்வாங்க, அவங்க புசிப்பார்கள். தங்கள் யோசனைகளால் திருப்தி, அவ அவங்களோட யோசனைகளை வந்து அவங்க வந்து திருப்தி அடைச்சிட்டு போவாங்க, அவங்களோட இதை வந்து அவங்க புசிப்பாங்க. ஆனா வந்து நான் வந்து என்னுடைய ஆசீர்வாதம் வந்து கண்டிப்பா வந்து அங்க இருக்கு. அப்ப வந்து அந்த கிடைக்கிற ஆசீர்வாதம் பூரா என்னதான், அவர் கொடுத்த ஆசீர்வாதமா இருக்காது, எல்லாமே வந்து அவன் பிசாசு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆசீர்வாதமா தான் இருக்கும். ஆகையால் அவர் தங்கள், அதுக்கப்புறம் பாருங்க, பேதைகளின் மாறுபாடுகள் அவர்கள் கொல்லும், மூடன் நிர்வசாரம் அவர்களை அழிக்கும். அப்ப வந்து என்னன்னா அவங்களுடைய அந்த அவருடைய நிர்விசாரம் வந்து நம்மளை வந்து அழித்து போடுமாமா. நம்மளுடைய நம்ம ஆண்டவருக்காக இல்லாம ஒரு நிர்விசாரமா ஒரு மூடத்தனமா நம்ம இருக்கும்போது அது நம்மளை வந்து அதை வந்து அழிச்சு போட்டுரும். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாய் இருப்பான். அப்ப ஆண்டவருக்கு செவி கொடுத்து நடக்கும் போது எந்த விக்கனமும் இல்லாம நல்ல முறையில அவன் வந்து உலகத்துல வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியா இருப்பான். நம்ம ஆபத்துக்கு வந்து ஆண்டவருக்கு சித்தமானதை செஞ்சு ஆண்டவருக்காக நம்ம வாழும்போது நம்ம எந்த ஆபத்துக்கும் பயப்பட வேண்டியதில்லை. எந்த காரியத்துக்கும் வந்து நம்ம வந்து பய உலகத்துல வந்து எந்த போராட்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் அதுக்கு நம்ம பயப்படவே வேண்டாம். நம்ம என்ன செய்வாங்க, அமைதியாக இருப்பான். கர்த்தர் வந்து நம்ம இருபத்தி மூன்றாம் சங்கீதத்துல கூட வாசிக்கிறோம், கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிற அவன் கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் நடத்துகிறார்ப்பா. அமர்ந்த தண்ணீர் அண்டையில அவ்வளோ ஒரு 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 அமைதியான ஒரு சூழ்நிலையில வந்து நம்ம எத்தனை நமக்கு போராட்டம் வந்தாலும் அந்த நேரத்துல நம்ம ஆண்டவரை தேடும் போது, அதிகாலையில தேடும் போதாகட்டும், எந்த நேரத்துல தேடும் போதாகட்டும், நம்ம ஆண்டவர் தேடி நம்ம அவருக்கு பயப்படக்கூடிய பிள்ளைகளா, அவருக்கு செவி கொடுக்கிற கூடிய பிள்ளைகளா நம்ம இருக்கும்போது ஆண்டவர் நமக்கு நம்முடைய ஜெபங்களை வந்து கேட்டு பதில் கொடுக்கிற தேவன், அதிகாலையில நம்மளை தேடும் போது அவருக்கு பதில் கொடுக்கிற தேவன் நம்மளை அமைதியான ஒரு தண்ணீரண்டை இல்லை அந்த சூழ்நிலையவே மாற்றி அதை ஒரு அமைதிப்படுத்தி அதை வந்து நம்ம வந்து நமக்கு பர்ஃப நமக்கு ஏற்ற மாதிரி அந்த சூழ்நிலையை மாற்றி அந்த நேரத்துல கூட நம்ம வந்து அவரோட முகத்தை பார்த்து அந்த முகத்துல மகிழ்ச்சி ஆண்டவரை தேடி அந்த மகிழ்ச்சியை காணும்படியா வந்து நம்மளை வந்து அமைதிப்படுத்தி நம்மளை வந்து கொண்டு போக தேவனா இருக்கிறார். எத்தனையோ பிரச்சனைகள் நம்ம பார்த்தா அப்படியே நமக்கு ஒரு மன குழப்பத்துல இருப்போம். ஆனா ஆண்டவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நம்ம ஆண்டவரோட அவருடைய பிள்ளைகளை அவருடைய சித்தத்தின்படி செய்து அவருக்கு சிநேகித பிள்ளைகள் சிநேகிதரான இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அப்படியே மெதுவா கொண்டு போய் எனக்கு செவி கொடுக்கிறவன் அவனை விக்கனமின்றி வாசம் பண்ணி எந்த பிரச்சனையும் இல்லாம வாசம் பண்ணி ஆபத்திலே பயப்படாம வந்து அமைதியா இருப்பான். எந்த சூழ்நிலை கண்டு நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எவ்வளவோ பாசிட்டிவான காரியங்களை நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அத்தனையும் நம்ம சொல்ல போனா நமக்கு நேரமே பத்தாது. அத்தனை பாசிட்டிவான காரியங்களை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. ஆனா ஆண்டவருக்கு நம்ம சித்தத்தை செஞ்சு நடக்கும்போது மாத்திரம்தான் அந்த காரியங்களெல்லாம் நம்ம வந்து ஆசீர்வாதங்களெல்லாம் நம்ம பெற்றுக்கொள்ள முடியுமே ஒழிய, நாம வந்து அவருக்கு சித்தத்தின்படி செய்யலைன்னா கண்டிப்பா வந்து ஆண்டவர் வந்து நமக்கு செவி கொடுக்க மாட்டாரு. செவி கொடுக்கவே மாட்டார். இல்ல செவி கொடுப்பாரு, இறங்குவார், கண்டிப்பா இறங்குவார். நம்ம வந்து என்ன பண்ணாலும் வந்து அவர் நம்ம தேடி வருகிற தேவன், நம்ம தேடி வருகிற தேவன். ஆனாலும் வந்து அவருக்குள்ள ஒரு மனசுக்குள்ள ஒன்று இருக்கும், ஏன் என் புள்ள இப்படி பண்ணிட்டா, ஏன் என் புள்ள வந்து இப்படி வந்து செய்யறான்னு சொல்லிட்டு கண்டிப்பா அவங்களுக்குள்ள வந்து ஒரு காரியம் இருக்கும். அதே பாருங்க, நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரத்துல பாருங்க, நீதிமொழிகள் இருபத்தி நாலுல சொல்லப்பட்டிருக்கு. இருபத்தி நாலாம் அதிகாரத்துல, நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிட கிடப்பார்கள். உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடரும் போது உன் இருதயம் க கலிகூறாது இருப்பதாக. கர்த்தர் அதை காண்பார், அது அவர் பார்வைக்கு பொல்லாப்பாய் இருக்கும். அப்பொழுது அவனிடத்திலிருந்து அவர் தமது கோபத்தை நீக்கி போடுவார். பாருங்க, சத்துரு விழும்போது நீ சந்தோஷப்படாத, அவன் விடரும் போது உன் இருதயம் களி கலிகூறாது இருப்பதாக. கர்த்தர் அதை காண்பார், அது அவர் பார்வைக்கு பொல்லாப்பாய் இருக்கும். அப்போ நம்ம வந்து நம்ம வந்து நம்மளுடைய சத்துரு வந்து விழும்போது நம்ம வந்து நிறைய நேரங்கள்ல வந்து ஆமா அவங்களுக்கு அப்படித்தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இந்த ஒரு எண்ணம் வந்து நமக்கு கண்டிப்பா ஒரு சின்ன எண்ணம் கூட வரக்கூடாது. அது அவர் பார்வைக்கு எப்படி இருக்குமா, பொல்லாப்பா இருக்கும். என்ன என் மக வந்து இப்படி நினைக்கிறாளே அப்படின்ற அது அவர் ஒரு பார்வைக்கு பொல்லாப்பா இருக்கும். அப்பொழுது அவர் அவனிடத்திலிருந்து தமது கோபத்தை, ஒருவேளை நம்ம சத்துரு மேல வந்து அவர் கோபமா இருப்பாரு, என் பிள்ளைக்கு நீ எதிராக இருக்கிறையான்னு. ஆனா நாம வந்து அவரு அந்த மாதிரி நினைக்கும் போது ஆண்டவர் என்ன செய்வாரா, அவருங்க மேல இருக்கிற கோபத்தை வந்து நீக்கி போட்டுருவாராம், எடுத்து போட்டுருவார். அப்படின்னா அப்ப நம்ம எப்படி பர்ஃபெக்டா இருக்கணும்? நிறைய காரியங்களை பார்த்தா ஆபிரகாமுக்கு எதிராக வந்தப்ப வந்து ஆண்டவர் வந்து அங்க போய் வந்து ஆண்டவர் நிக்கிறாரு. எத்தனையோ நேரங்கள்ல வந்து தாவீது வந்து தாவீதோடைய சத்துருக்களுக்கு வந்து ஆண்டவர் வந்து எதிராக போய் வந்து நிக்கிறார். சத்துரு வந்து வெள்ளம் போல் வரும் போதெல்லாம் வந்து ஆண்டவர் வந்து போய் எல்லாம் காப்பாற்றக்கூடியது. ஒவ்வொரு நேரத்திலையும் பாக்குறவங்க எல்லாம் நம்ம வேதத்துல வாசிக்கும் போது எல்லாம் எல்லாத்துக்கும் வந்து சத்துருவுக்கு வந்து எதிராக நின்று போராடக்கூடிய, நமக்காக எதிர்த்து நின்று போராடக்கூடிய தேவனா இருக்க, நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன். நம்ம அந்த யுத்தம் வந்து நான் உங்களுதல்ல, என்னுடைய இது யுத்தம்னு சொல்லிட்டு ஆண்டவர் அந்த இடத்துல இருந்து போர் செய்கிற தேவனா இருக்கிறார். ஆனா நம்மளோட எண்ணங்கள் சிந்தனைகளும் என்னவா இருக்கணும், அவர் நமக்கு யுத்தம் செய்யும்படியான ஒரு சிந்தனையை நம்ம வந்து இருக்கணும் நமக்கு அந்த. ஆனா வந்து நம்ம வந்து அந்த மாதிரி நடந்துக்காம இருந்தா ஆண்டவர் என்ன செய்வாராமா, நம்ம சத்து அவங்க நம்மளுடைய சத்துருக்களுக்கு மேல இருக்கிற கோபத்தை வந்து அவர் வந்து நீக்கி நீங்கி நீங்கி போகும்னு சொல்லி பாக்குறோம். அப்போ நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, அவங்களுக்காக அவங்க மேல வந்து நம்ம வந்து சிரிக்க கூடாது. நீங்க வந்து அதை வந்து இது பண்ணாதீங்க, ஏன்னா அப்படி வந்து போ அது வந்து அவருடைய பார்வைக்கு வந்து பொல்லாப்பா இருக்கும். அப்ப அவருடைய பார்வைக்கு நம்ம நம்மளுடைய காரியங்கள் வந்து பொல்லாப்பாக இல்லாதபடிக்கு அந்த மாதிரி நம்மளை வந்து நம்ம காத்துக்கொள்ள வேண்டும். அப்ப நம்ம ஒரு நாள் ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவரே என்னுடைய செய்கைகள் காரியங்கள் வந்து நீர் மனஸ்தாபப்படும்படியாக இருக்கக்கூடாதப்பா, உமக்கு நீர் வந்து உமக்கு பொல்லாப்பாக இருக்கக்கூடாது ஆண்டவரே, அப்படிப்பட்ட காரியங்களை நான் செய்யக்கூடாதப்பா, ஒரு சின்ன சின்ன காரியங்கள் நான் இந்த மாதிரி இருக்கிறேன், அதை வந்து நான் வந்து ஒப்பு கொடுக்கிறேன். நம்ம வந்து பாவத்தை அறிக்கையிடும் போது அவர் வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தேவன். தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான்னு சொல்லி வாசி வாசிக்கிறோம். சின்ன சின்ன காரியமாக இருந்தாலும் நாம் ஆண்டவருக்கு வந்து ஒப்பு கொடுக்கும் போது அதை ஏற்றுக்கொண்டு நம்மளை மன்னித்து அவர் வழி நடத்துகிற தேவன். அதான் நீதிமான் வந்து ஏழு தரம் விழுந்தாலும் அவன் எழுந்திருப்பான். இப்ப நம்ம நம்ம நீதிமானா இருக்கும்போது நம்ம நீதிமானா இருக்கும்போது அவர் நம்ம எத்தனை டைம் விழுந்தாலும் வந்து அவர் தூக்கி விடுகிற தேவன், தூக்கி நிறுத்தி நம்மளை வந்து கொண்டாடுகிற தேவனா இருக்கிற, உயர்த்துகிற தேவனா இருக்கிறார். ஆனா நம்ம வந்து ஆண்டவருக்கு வந்து உண்மையா இல்லை, நம்மளுடைய சிந்தனையில ஒரு சின்ன மிஸ்டேக் கூட வந்தா கூட அவர் கைப்பிடிச்சு தூக்குறதுக்கு வந்து என்ன செய்வாரு, யோசிப்பாரு யோசிப்பாரு ஆண்டவர். ஆனா அது ஆண்டவர் சும்மா இருக்க மாட்டார். நமக்கு நம்மளுக்கு சிந்தையில அதை கொண்டு வருவார், என்ன தவறு செஞ்சோன்றதை கொண்டு வருவாரு. ஆனா நம்ம அதிலிருந்து வந்து விடுதலை பெற்று அந்த நம்ம அந்த காரியத்திலிருந்து விடுதலையாகி ஆண்டவருக்கு உண்மையா நடக்கிறவங்களா நம்ம இருக்கணும். ஆனா நிறைய நேரங்கள்ல வந்து நமக்கு சொல்லுவார், இந்த காரியத்துல நீ தவறுற, இந்த மாதிரி நம்ம வேதத்தை வாசிக்கும் போதே ஆண்டவர் சொல்லி தருவார். அது மாத்திரம் இல்ல, மற்றவங்க மூலமா கூட நம்ம போய் ஆண்டவர் சர்ச்சுக்கு போய் ஞாயிற்றுக்கிழமை உட்காரும் போது கூட பாஸ்டர் மூலமா கூட பிரசங்கத்துல கூட அந்த வார்த்தைகள் வரலாம். அப்ப அந்த நேரத்துல நமக்கு அது தெரிஞ்சா நம்ம வந்து அதுல இருந்து திருத்திக் கொள்ளக்கூடியவர்களா நம்ம இருக்கணும். நாம இல்ல நான் இப்படித்தான் இருப்பேன்ற மாதிரியே நம்ம வந்து நடந்துட்டு நான் கரெக்டா தான் இருக்கிறேங்கிற மாதிரியே யோசிச்சுட்டு இருந்தோம்னா கண்டிப்பா வந்து ஆண்டவர் வந்து நமக்கு வந்து கை கொடுக்கறதுக்கே அவர் யோசிப்பாரு, நம்மளை வந்து பிளஸ் பண்றதுக்கே அவர் வந்து யோசிப்பாரு. அப்ப ஆண்டவருடைய உண்மையா அவருடைய பிளஸிங்ஸ் ஃபுல்லா நமக்கு வரணும். அவருடைய காரியங்களும் எல்லாமே நம்ம வந்து ஆண் ஆண்டவரிடத்துல இருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா நம் மீது அந்த அவருடைய சிநேகம் வந்து விட்டு போகக்கூடாது. நம் மீது அவர் வைத்திருக்கிற அன்பு, நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார், நான் உன்னை விட்டு விலகவும் இல்லை கைவிடுவதும் இல்லை சொல்லிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நாம வந்து அந்த நேசத்திலிருந்து நம்ம விலகக்கூடாதுன்னு நினைச்சோம்னா கண்டிப்பா வந்து ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளைகளா எந்த விதத்தில் ஒரு சின்ன காரியத்துல கூட நாம வந்து ஆண்டவருக்கு நெகட்டிவான காரியங்களை இல்லாதபடிக்கு அவருடைய சித்தத்தின்படி செய்து ஆண்டவருடைய சிநேகிக்கிற பிள்ளைகளா நாங்க இருக்கணும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.